இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கலிலேய பகுதிக்கு வருகை தந்தபோது மனம் மாறி நற்செய்தியை நம்புங்கள் என்று சொல்லி நற்செய்தியை பறைசாற்றினார். இந்த இயேசு கடலில் வலை வீசி கொண்டிருந்தவர்களை நற்செய்தி அறிவிப்பதற்காக அழைத்தார். அழைத்த இறைவனின் குரலுக்கு செவி கொடுத்து இயேசுவை பின்பற்றிய முதன்மை சீடர்களை குறித்து இன்றைய நாள் நற்செய்தி வாசகத்தில் நாம் வாசிக்க கேட்கின்றோம். நாமும் ஆண்டவரின் வார்த்தைகளை பல நேரங்களில் கேட்கின்றோம். அந்த கடவுளின் வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து நமது வாழ்வில் மாற்றத்தை முன்னெடுக்கின்றோமா என்ற கேள்வியை இன்று நமக்குள் நாமே எழுப்பி பார்க்க இன்றைய இறை வார்த்தை நமக்கு அழைப்பு விடுக்கிறது. செய்த வேலைகளையெல்லாம் விட்டுவிட்டு அழைத்த இறைவனின் குரலுக்கு செவி கொடுத்து தங்கள் வாழ்வை இறைவனுக்கு ஏற்ற பாதையில் அமைத்து கொண்ட சீடர்களைப் போல நீங்களும் நானும் பரபரப்பான இவ்வுலகத்தில் பல பணிகளுக்கு மத்தியில் பம்பரம் போல சுழன்று கொண்டிருந்தாலும் கடவுளின் வார்த்தைக்கு செவி கொடுத்து கடவுளிடமிருந்து காணப்படுகிற மிகச்சிறந்த பண்பாகிய அன்பையும் இரக்கத்தையும் மன்னிப்பையும் அபரிவிதமாக அடுத்தவர்களிடத்தில் பகிர்ந்து கடவுள் விரும்புகிற மக்களாகவே நமது வாழ்வை நெறிப்படுத்திக் கொள்ள இன்றைய நாளில் இறையருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.